எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, hi tech lab இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து 20, 21, 24 வந்து ட்ரைனிங் டேட் போட்டிருக்காங்க. ஸோ ட்ரைனிங்கில் வந்து இதை ஒன்று மட்டும் மறக்காமல் நீங்கள் கேட்டுக்கோங்க. மற்ற எந்த விஷயத்தையும் நீங்கள் கேட்குறீங்களா இல்லையான்றது அப்பாற்பட்டது. இது ஒன்று மட்டும் கேட்டுக்கோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதர் பிளாக்கில், அதர் டிஸ்ட்ரிக்டில், ரொம்ப லாங்லலாம் வந்து ஸ்கூல் வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அது வந்து இப்போது உங்களுக்கு அந்த டைமில் வந்து அந்த எந்த வித பாதிப்பும் ஏற்படாதவாறு நீங்கள் ஸ்கூலை வந்து வேறு வழி இல்லாமல் செலக்ட் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து யோசித்து பார்க்கும்போது, இல்லைனா நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து நம்மளுக்கு சேலரியும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான சேல்ரி தான். நீங்கள் இந்த சேலரியில் நீங்கள் வந்து பெட்ரோலுக்காகவும் இல்லைனா பஸ் ஃபேருக்காகவும் ஆட்டோக்காகவும் நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா மிச்சம் இருக்கிறது வந்து ஒரு 4000, 3000 அந்த மாதிரி தான் உங்களுக்கு நிற்கும். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலைக்கு போனாலே ஒரு 10,000, 50,000 வந்து நம்ம நியரஸ்ட்டில் நம்ம போயிட்டு வாங்கலாம் இந்த மாதிரி. ஸோ இதை வந்து முக்கியமாக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலை வந்து சேஞ்ச் பண்ண முடியுமான்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா ஸ்கூலில் எப்படி சொல்கிறது, சித்திரம் இருந்தால் தான் வரைய முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்கூல் வந்து நம்மளுக்கு நியரஸ்ட்டில் நம்ம போயிட்டு வரத்துக்கு ஏதுவாக இருந்தால் தான் மற்ற விஷயங்கள் அங்கே நடக்க போகிற விஷயத்தை பற்றி நம்ம அதுக்கப்புறம் நம்ம பேச முடியும். ஸோ முக்கியமான விஷயமா நீங்கள் இதை வந்து ட்ரைனிங்கில் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய முறை வந்து கெல்ட்ரானுக்கு மெயிலை நம்ம சென்ட் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே எந்த வித ரெஸ்பான்ஸும் தரல. ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து கடைசி வாய்ப்பு. இந்த ட்ரைனிங் மிஸ் பண்ணிங்கன்னா அதோடு நீங்கள் ஸ்கூலுக்கு தான் போயிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். யாரையும் நீங்கள் மீட் பண்ண முடியாது. அதனால் ட்ரைனிங்கில் வந்து ஸ்கூல் நீங்கள் நியரஸ்ட்டில் சேஞ்ச் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு போவீங்க. ஸோ அவங்கள கூட்டிகிட்டு வரதுக்கும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபேமிலியும் பார்த்துக்கலாம். Thank you friends, இது மட்டும் கேட்டு பாருங்கள். Thank you.